அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வளமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி. சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நாம் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற சாலையில் சீதபற்பநல்லூருக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தோராயமாக ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆலங்குளத்துலேருந்து பார்த்தோம்னா தோராயமாக ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் போர்வெல், இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. தார் சாலையில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலிருந்து நிலத்திற்குள்ளே செல்வதற்கு 40 அடி அகல மண் சாலை வசதி இருக்குது. மொத்தம் 30 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. குறைஞ்சது 1 ஏக்கர்லேருந்து 2 ஏக்கர், 3 ஏக்கர், 5 ஏக்கர் என உங்களது தேவைக்கேற்ப நிலத்தை பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். நீங்கள் 1 ஏக்கர் செம்மண் நிலம் ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா 1 ஏக்கர் பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு கோழி அல்லது ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு இடம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் நிலத்தை பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு தேக்கு, மகோகனி போன்ற மர வகைகள் பயிர் செய்வதற்கு இடம் பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு வருங்கால முதலீடாக ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும். இதே போன்று நீங்கள் வந்து ஒரு உரிமையாளராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடைத்தரகராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டுமனை போன்றவை விற்பனைக்கு இருந்தால் உங்கள் விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் அழையுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் 11,000 சொல்கிறாங்க. ஏக்கர் 11 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. பத்திரங்களெல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.